அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நம்மளுடைய முதல் பதிவில் நாம் ஆவணங்கள், ஆவண கா ஆவண காப்பகங்கள் இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். பொதுவாக இந்த ஆவணங்கள், ஆவண காப்பகங்கள் தான் ஐரோப்பியர்களையும் இந்தியாவோட செல்வாக்கை பற்றி அறிய வழிவகுத்தது. இதன் காரணமாக என்ன செய்கிறாங்கன்னா, ஐரோப்பியர்களுக்கும் இந்தியாவோட வந்து வணிகம் செய்யணும், இங்கே உள்ள செல்வத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்துருச்சு. பொதுவாக நம்மளோட அதிகமாக வணிக தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தது வந்து அரபு நாடுகள் தான். ஆக இவங்களுக்கு இந்த ஆசை வந்தவுடனே அவங்க என்ன செய்கிறாங்க, முயற்சிக்கிறாங்க. அவங்களும் படிப்படியாக இந்தியா நோக்கி வர்றாங்க. இதுக்கிடையில் பொது ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் துருக்கியர்களால் என்ன செய்யப்படுது, கான்ஸ்டாண்டினோபிள் என்ற ஒரு ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்குமான ஒரு நுழைவாயில் மாதிரி அது, அந்த நிலவழி என்ன செய்யப்படுது, மூடப்பட்டது. அப்போ துருக்கி என்ன செய்யுது, அந்த நேரத்தில் வட ஆப்பிரிக்காவிலையும் பால்கன் தீபகற்பத்திலையும் நுழைஞ்சி தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சிக்குது. இது என்ன, இது ஐரோப்பிய நாடுகளை, பிற ஐரோப்பிய நாடுகளை கிழக்கு நாடுகளுக்கு புதிய கடல் வழி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அப்போ அதில் முத இறங்கினவங்க யாருன்னா போர்ச்சுகல் நாடு தான். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறு நாடு தான். பொதுவாக ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் போர்ச்சுகல் மட்டுமே இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கிற ரொம்ப ஆர்வமாக இருந்தவங்க. போர்ச்சுகீசிய இளவரசரை போர்ச்சுகீசிய இளவரசர் என்று சொல்வதை விட மாலுமி ஹென்றி ஹென்றி என்றே அவரை சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் கடல் வழி கண்டுபிடிப்பதிலையும் புதிய நிலப்பரப்புகளை கண்டுபிடிப்பதில் ரொம்ப ஆர்வமாகவே இருந்திருக்கார். அவர் இணைஞ்சிருக்கார் உலகத்தோட அறியப்படாத பகுதிகளை ஆராயவும் அதே மாதிரி சாகச வாழ்க்கையை மேற்கொள்ளவும் தனது நாட்டு மக்களை இணைஞ்சிருக்கார், ரொம்ப ஊக்கு ஊக்குவிச்சிருந்திருக்கார். அப்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியோ டயஸ் இணைகிறாரு, கடல் வழி கண்டு இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக இணைகிறாரு. படகுகளில் கிளம்பி வராரு. அவர் ஒரு கட்டத்தில் இணைஞ்சிடறாரு. தென்னாப்பிரிக்காவோட தென்முனையான நன்னம்பிக்கை முனை என்று இன்றைக்கு அழைக்கப்படக்கூடிய அந்த முனை வரைக்கும் வந்துடுறாரு. வந்துட்டு அவர் மீண்டும் இணைகிறாரு, திரும்பி போயிடுறாரு. ஆக இதே ஒரு ஒரு பெரிய வெற்றி. அப்போ என்ன அது, மன் மன்னர் இரண்டாம் ஜான் வந்து இணைகிறார், அவர் ஆதரிக்கிறாரு. அடுத்தது வாஸ்கோடகாமா. இந்த வாஸ்கோடகாமா இணைகிறாரு, தென்னாப்பிரிக்காவோட தென்முனையை அடைஞ்சு அங்கிருந்து மொசாம்பு மொசாம்பிக் பகுதிக்கு தனது பயணத்தை தொடர்றாரு. பின்னர் இணைகிறாரு, இந்திய மாலுமி ஒருவரோட உதவியோட தான் வழிகேட்டு அவர் இணைகிறார். கி பொதாண்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் நம்மளுடைய கேரள பகுதியைச் சேர்ந்த கள்ளிக்கோட்டை என்ற ஊரை அடைகிறார். அங்கே அவர் இணைகிறாரு, மன்னர் சாமரின் இணைகிறாரு. வணிகம் செய்ய வர்த்தகம் செய்ய வர்றேன்ன உடனே ரொம்ப ஆர்வமாக வர இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் என்னது, அடுத்த போர்ச்சுகீசிய மாலுமி ஆகிய பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல் என்பவர் என்ன செய்கிறாரு, வாஸ்கோடகாமாவோட கடல் வழியை பின்பற்றி பதிமூணு கப்பலில் சில நூறு வீரர்களோடு அவர் என்ன செய்கிறாரு, பொதாண்டு ஆயிரத்தி ஐநூறில் கள்ளிக்கோட்டையை வந்து அடைகிறாரு. வாஸ்கோடகாமா ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றில் இருபது கப்பல்களோட இரண்டாவது முறையாக மீண்டும் என்ன செய்கிறாரு, இந்தியாவுக்கு வர்றாரு. அப்போ கண்ணனூரில் அவர் என்ன செய்கிறாரு, இதுவும் கேரளா பகுதி தான், ஒரு வர்த்தக மையத்தை முதல் அவங்க நிறுவுறாங்க. அதுக்கு பின்னால் என்ன செய்கிறாங்க, கள்ளிக்கோட்டை, கொச்சி போன்ற பகுதிகளில் எல்லாம் தங்களுடைய வர்த்தக மையத்தை அவங்க நிறுவுறாங்க. இதெல்லாம் கேட்காமலே அவங்க செய்யும் பொழுது மன்னர் சாமரினுக்கு கோபம் வருது. அவர் என்ன செய்கிறாரு, போர்ச்சுகீசியரை தாக்குறாரு. நாம் வாளும் கத்தியும் வச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் அவங்க துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன செய்கிறார், போர்ச்சுகீசியரால் தோற்கடிக்கப்பட்டுறாரு. அப்புறம் என்ன, கொச்சின் போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியோட முதல் தலைநகரமாக மாறுது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் வாஸ்கோடகாமா மூன்றாவது முறையாக என்ன செய்கிறாரு, இந்தியா வந்தபோது நோய்வாய்ப்பட்டு டிசம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் கொச்சியில் வச்சே காலமாயிடுறாரு. அப்போ கைப்பற்றப்பட்ட அந்த பகுதிகளுக்கு முதல் ஆளுநரை நியமிக்கக்கூடிய ஒரு வேலையை போர்ச்சுகீசிய அரசாங்கம் செய்து, அப்படி நியமிக்கப்பட்டவர் தான் யார், பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா என்பவர். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சில் வந்த முதல் ஆளுநர். இவர் இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களுடைய கடற்படையை பலப்படுத்துறத ரொம்ப நோக்கமாக கொண்டு வர்றாரு. அதுக்காக அவர் பின்பற்றின கொள்கை பேர் தான் நீல நீர் கொள்கை. நீல நீர் கொள்கைன்னா என்ன, கடல் பகுதியில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த பகுதிகளில் பூராமே அரபு நாட்டு கப்பல்கள் வந்து வர்த்தகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய கடற்படையை வலுப்படுத்துவதன் மூலமாக அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு இவர் நம்புகிறார். ஆக அந்த அரேபிய ஏகபோக வர்த்தகத்தை போர்ச்சுகீசியர் தக தகர்க்க முயல்றாங்க. அது எதிர்மறையாக என்ன செய்யுது, துருக்கி மற்றும் எகிப்தை பாதிக்குது. பிஜப்பூர் மற்றும் குஜராத் சுல்தான்களும் அந்த நேரத்தில் எழுதுறாங்க, போர்ச்சுகீசியருக்கு எதிராக வேலை செய்கிறாங்க. எகிப்து மற்றும் துருக்கி சுல்தான்களுக்கு ஆதரவளிக்கவும் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து வணிகம் மட்டுமே செய்ய வந்தாங்க. ஆனால் போர்ச்சுகீசியர்கள் வந்து நம்மளை ஆதிக்கம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலேயே வந்துட்டாங்க. அதனால் இவங்களை எது எதிர்க்கிறாங்க. அப்போ துறைமுகங்களோட கட்டுப்பாட்டையும் விரிவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் போர்ச்சுகீசியருக்கு ஏற்படுது. அப்போ இவங்களுடைய இந்த ப உள்நாட்டு மன்னர்கள், அரபு நாடு கடற்படை எல்லாத்தையுமே நினச்சி இவங்க என்ன செய்கிறாங்க, கவலைப்படுறாங்க. இந்த நிலையில் சாவுல் என்ற இடத்துக்கு அருகில் நடைபெற்ற கடற்படை போரில் முஸ்லீம் கூட்டுப்படைகள் என்ன செய்யுது, போர்ச்சுகீசியரை தோற்கடிக்காங்க. இப்போரில் அல்மேடாவோட மகனே என்ன செய்யப்படுறாரு, கொல்லப்பட்டுறாரு. பின்னர் என்ன செய்கிறாங்கன்னா, கோவா கட்டுப்பாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய டயூ என்ற யூனியன் பிரதேசத்தில் அது ஒரு சிறு பகுதி, அதில் நடைபெற்ற கடற்போர் கடற்போரில் என்ன செய்கிறாரு, அல்மேடாவை என்ன செய்கிறாரு, முஸ்லீம் கூட்டுப்படைகளை தோற்கடிச்சிடுறாரு. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதில் போர்ச்சுகீசியர் வந்து என்ன செய்கிறாங்க, ஆசியாவில் தங்களுடைய கடற்படை மேலாண்மையை கோர்றாங்க. அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியாத அளவுக்கு தங்களை நிலைப்படுத்திக்கிட்டாங்க. அடுத்து வந்த ஆளுநர் யாருன்னா அல்போன்சோ டி அல்புகர்க். இவர் வந்து இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையிலேயே நிறுவனர் இவர் தான். அவர் என்ன செய்கிறாரு, இவங்க வந்து இருந்த கேரளா பகுதிகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பிஜப்பூர் சுல்தான்டமிருந்து நவம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கோவாவை கைப்பற்றிடுறாரு. ஆக கோவா என்பது இன்றைக்கும் சுதந்திரம் பெற்ற பின்பு கூட போர்ச்சுகீசியர் வசம் இருந்த ஒரு பகுதி. ஆனால் நாம் என்ன செஞ்சோம், தங்களுடைய மேலாண்மையின் மூலமாக அவங்களை என்ன செஞ்சோம், வெளியேற்றி அதை இந்திய பகுதியோடு நாம் சேர்த்தோம். அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சில் பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்ம்ஸ் துறைமுக பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை இவர் இணைகிறார், விரிவுபடுத்துகிறாரு. அல்போன்சோ டி அல்புகர்க்கு இந்திய பெண்களுடனான போர்ச்சுகீசிய திருமணங்களையும் ஊக்குவிக்கிறார். அங்கேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்திய பெண்களையும் மணம் முடிச்சு வைக்கிறார். அப்படிங்கும்போது ஒரு நல்ல உறவு நிலவும் என்று இவர் நம்புகிறாரு. அது மாதிரி ஆந்திர பகுதியை ஆண்ட விஜயநகர பேரரசோடு இவர் நட்புறவை மேற்கொள்கிறார். அந்த காலகட்டத்தில் விஜயநகர பேரரசு ரொம்ப வலுவான ஒரு அரசு. அடுத்தது அடுத்த ஆளுநர் யாருன்னா நினோ டி குன்ஹா. அல்புகருக்கு பின்பு கவர்னரான நினோ டி குன்ஹா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் தலைநகரை என்ன செய்கிறாரு, கொச்சியிலேருந்து கோவாக்கு மாற்றுறாரு. அப்போ கோவாக்கு மாற்றும்போது கோவா என்பது இன்றைக்கு மராட்டிய மாநிலத்துக்குள்ள அமைந்த ஒரு சிறு பகுதி, அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது குஜராத். அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலில் குஜராத்தை குஜராத்தோட பகதூர் ஷா என்ற மன்னரிடமிருந்து இவர் இணைகிறார், பசீன் என்ற பகுதியை கைப்பற்றாரு. மேலும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழில் ஏற்கனவே அல்புகர்க்கோட மகன் இறந்தாப்புல அந்த பகுதியையும் இந்த ஆளுநர் என்ன செய்கிறாரு, கைப்பற்றுகிறார் டைவை. பின்னர் குஜராத்தோட உள்ளூர் தலைவர் வந்து டாமனை கைப்பற்றுகிறாரு. அதன் பின்பு சால்செட்டையும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டில் ஆக்கிரமிச்சிடுறாரு. இப்படி போர்ச்சுகீசியர் என்ன செய்றாங்கன்னா, பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியாவோட மேற்கு கடற்கரையில் கோவா, டையூ, டாமன், சால்செட், பசீன், சவுல், பொன் மற்றும் பம்பாய் போன்ற பகுதிகளெல்லாம் கைப்பற்றுறதில் அடுத்தடுத்து வெற்றி பெற்றுறாங்க. அப்போ வங்காள கடற்கரையிலையும் பாருங்கள், இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, கூக்ளி, சென்னை கடற்கரையில், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி தான் இது சாந்தோம், இந்த பகுதிகளெல்லாம் இவங்க கைப்பற்றிடுறாங்க. போர்ச்சுகீசியர் என்ன செய்கிறாங்க, இந்தியாவில் வந்து புகையிலை சாகுபடி. இந்த புகையிலை என்பது இன்றைக்கு புகையிலை, அதாவது ஒரு பொடி, புகையிலை, இப்படி பல்வேறு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தாவரம். அடுத்தது போர்ச்சுகீசியரின் செல்வாக்குனால கத்தோலிக்க கிறிஸ்தவம் இந்தியாவோட கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரை சில பகுதிகளில் பரவுது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் போர்ச்சுகீசியரால் கோவாவில் என்ன செய்யப்படுது? அச்சியந்திரம் அமைக்கப்படுது. அச்சியந்திரத்தின் உதவியால் ஒரு ஐரோப்பிய எழுத்தாளர் இணைகிறார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்றில் கோவாவில் உட்கா இருந்துக்கிட்டு இந்திய மருத்துவ தாவரங்கள் என்ற நூலை அச்சிட்டு வெளியிடுறாரு. அந்த அளவுக்கு நம்மளுடைய மருத்துவ தாவரங்கள் அவருக்கு நாட்டு வைத்தியம் தான் அன்றைக்கு. அந்த வைத்தியங்களை பார்த்த ஒரு எழுத்தாளர் இணைகிறார். இதை குறித்து ஆய்ந்து அதை ஒரு புத்தகமாகவே வெளியிடுறாரு. பதினேழாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் படிப்படியாக என்ன செய்யுது? டச்சுக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ஹாலந்து அல்லது நெதர்லாந்து என்ற நாட்டுக்காரங்கிட்ட விழுந்து விழுந்துருது. மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போதாம் ஆண்டு போர்ச்சுகீசிய அதிகாரம் கோவா, டையூ, டாமன் ஆகியவற்றோடு நின்று போனது. இன்றைக்கும் கோவா, டையூ, டாமன் ஆகிய பகுதிகள் ஒரு தனி யூனியன் பிரதேசமாக நம்மிடம் இருக்கிறது. சுதந்திரம் பெற்ற பின்பு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு பின்பே அந்த பகுதியை நாம் மீட்டோம் என்பது நம் மாணவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அடுத்த பகுதியை நாம் என்ன செய்வோம், அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.